கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். காமத்தால் வாழ்கிறோமா கடவுளால் வாழ்கிறோமா?
இல்லை, ரெண்டும் ஒன்று தானா?
மனித
ரெண்டும் ஒன்று தானா?
இல்லை ரெண்டும் ஒன்று தானா?
ஏன்னா அவ்வளோ யோசனை பண்ணி தான் அதை நான் கேட்டிருக்கேன்.
பத்தியா இந்த கேள்வி வந்து சும்மாலாம் வர முடியாது. அள்ளும் பகலும் அயராது உயர்த்து, ஆமாம், உள்ளந்து யோசித்து மனித இயக்கம் எதனால் நடக்குது? நான் பிறந்தது காமத்தால், நான் பிறந்தது கடவுளால், அப்படிதானே? கடவுளாலையா காமத்தாலையா?
அதான் கணக்கு பண்ணி பார்த்தேன்.
நான் பிறந்தது கடவுளால் இல்லை.
காமத்தால்
இப்போ
அதுதான் கேட்குறேன், ரெண்டும் ஒன்று தானா?
அதானே கேட்குறேன். இப்போ ரெண்டும் ஒன்று தானே இருக்கட்டும். இப்போ நான் இருக்கிறேன் பேசிக்கிறேன்ல, காமத்தாலையா? இப்போ உட்காந்து பேசிக்கிறேன்ல, காமத்தாலையா?
கடவுளால
கடவுளா இல்லையா? பணம் சம்பாதிக்கா கூட இருக்கலாம்ல. இது மாதிரிலாம் பேசினா வேணா நாலு பேர் உபதேசத்துக்கு வரலாம், ஆனந்த வாழ்வு இருக்குதுன்னு கணக்காக சொன்னால் ஆனந்த வாழ்வுக்கு வரலாம். நான் தான் பணமாக பிடுங்கிடுவேனே, கமெண்ட்லாம் போட்டு வச்சுருக்காங்க, நீ அவர்கிட்ட உஷாரா இருங்க, போனீங்கன்னா பணம் முடிக்கணுவான்ட்டு. இங்கே வந்தோடனே நாலு பேர் ஓட்டுக்கிறான், பணம் சம்பாதிக்கிறாரு, நம்ம என்ன பண்ணுறதுன்ட்டு. உனக்கு இதெல்லாம் புரியலையா? ஏன் பேசிக்கிறேன் இப்போ நான்? கடவுள் இல்லையா பேசிக்கிறேன்? எதுக்கு மாலை வாய் தானே பேசிக்கிறது, மாலை எதுக்குன்னு கேட்குறான். என்ன பண்ணலாம்? இப்போ கடவுளால் பேசிக்கிறேன்னா என்னை புரு பண்ண பேசிக்கிறேன்னா?
இந்த இயக்கமே எதனால நடக்குது?
வரி குட்டு. நான் இந்த கேள்வி பதில் சொல்லுங்க. இயக்கம்லாம் நடக்குதுலாம் இருக்கட்டும். ஒவ்வொரு செயலுக்கும் பல காரணம் இருக்குது. ஒவ்வொரு செயலுக்கும் என்ன ஆகுது? பல காரணம் இருக்குது. பல காரணங்களுக்கும் ஒரு காரணம் இருக்குது, அது கடவுள். ஒவ்வொரு செயலுக்கும் பல காரணம் இருக்குது. நான் ஒரு பெண் குழந்தையை பெற்று வளர்க்குறேன், ஒரு பெண் குழந்தையை பெற்று வளர்க்குறேன் காமத்தினாலையா?
கடவுள் அன்பால
அன்பு பாசம். ஆண் குழந்தையும் வளர்க்குறேன், அப்படிதானே? நீங்கள் என்னென்ன பேசுறீங்க? வெறும் காசு குத்தா பேசுறீங்க. இப்போ சத்சங்கம் எப்படி நடத்துகிறேன்? இலவசம்தான். யார் வேணாலும் எந்த கேள்வினாலும் கேட்கலாம். காசுக்கா இல்லை உங்ககிட்ட இருக்கிற சந்தேகத்தை போக்குறதுக்கா?
என்ன அறியாமையே போகுது.
வரிகுட்டு, அறியாமையே போக்குறது. அப்போது காமத்துக்காக வாழ்கிறேன், அறியாமை மற்றவங்களுக்கு போக்குறதுக்காக வாழ்கிறேன், நான் என்னை மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்காக வாழ்கிறேன், பித்தியார்கிட்ட பாசமாக இருக்கிறதுக்காக வாழ்கிறேன், நண்பர்கள்கிட்ட நான் அவங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக வேண்டி இப்போ வாழ்கிறேன், கொண்டாட்டமாக இருக்கிறதுக்கான சந்தர்ப்பங்களை பல வகையில் உருவாக்குறேன். அதில் ஒன்று காமம். காமம் மட்டும்தான் படைப்பை தருது.
படைப்பை தருதுன்னா ஒரு குழந்தை உருவாகிறதுக்கான வாய்ப்பை எங்கே தருதுன்னா காமம் மட்டும்தான் தருது. காமத்தை கூட நான் அன்பா பண்ண முடியும். காமம் அன்புனால வந்தோன்னா காமம் உச்சக்கட்ட காமமாக இருக்கும். சராசரியாக ஒரு காமத்துக்கும் அன்பான இருக்கிறவனுடைய காமத்துக்கும் வித்தியாசப்படுது. அதனால தான் எல்லை மீறுறதே. எல்லை மீறுறது எங்கே நடக்குது அப்படின்னா, காமம் வந்து நல்லா வசதியாக தான் இருப்பான், ஆம்பளை வாட்டாச்சாட்டமாக தான் இருப்பான். வச்சுங்கிறவனை பார்த்தா வேறு மாதிரி இருப்பான். எதுக்குன்னா அவன் தான் சாப்பிட்டியான்னு கேட்குறான், அவன் தான் தூங்குனியான்னு கேட்குறான், அவனுக்கு தான் தலைவலிக்குதான்னு கேட்குறான், அவன் தான் நீ போட்டுங்கிற ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குதுன்றான். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? என்னை ரசிக்கிறான், என்னை கொண்டாடுறான், ஏதோ ஒன்று பண்ணுறான். இன்னைக்கு கூட காலைல ஒரு கதை சொல்லியிருந்தாங்க, தாசிலோல பொம்பளை பொறுக்கி அப்படி சொல்லாத, பெண் விரும்பின்னு சொல்லு, குடிகார சொல்லாத கோவம் வருது, மது விரும்பின்னு சொல்லு, மது பிரியர்னு சொல்லு, ஏன் அசிங்க அசிங்கமா பேசுற, பாசிட்டிவா பேசுன்றான். குடிகாரன்னு சொல்லாத, என்ன சொல்ல, மது பிரியர்னு சொல்லு, பொம்பளை பொறுக்கின்னு சொல்லாத, பெண் விரும்பின்னு சொல்லு, திருடன்னு சொல்லாத, நகை விரும்பின்னு சொல்லு. நல்லதானே இது? நான் சொல்லப்பா, யாரோ ஒருத்தர் சொல்லிக்கிறாங்க. நல்லா இருக்குதா இல்லையா? கேட்கும் போதே பாசிட்டிவ் வைப்ரேஷன் வருது பேரு. யாரு எடுத்து போய் கடவுள் கிட்ட காமத்தை வச்சுது? ஏதோ ஒரு புக்கை வச்சிடுறீங்க, அப்புறம் காமத்திலிருந்து கடவுள் வரை, த்ரூ காமம் கடவுளை அடையலான்னு ஒண்ணு. அங்க இது செக்ஸ் புக்கை வச்சிருக்கலாம் நீங்க. அதை விட செக்ஸ் புக்கு வச்சிருந்தாலும் பொந்துல பாம்பு போயிருக்கோம், அதை பண்ணியிருக்கோம், பாட்டி வீட்டுக்கு போயிருப்போம், கட்டில பார்த்து வந்துருப்போம், நல்லா கூட வந்திருக்கும். இந்த மாதிரி ஒரு கேள்வியும் கேட்க மாட்டேன். நல்ல புக்குன்னு ஃபர்ஸ்ட் என்ன ஆயிட்டு பின்னியே நாரிப்பாடு, அது உள்ள இல்லாதெல்லாம் போட்டிருப்பானா, பிரிண்டிங் வர நல்லா போட்டு பெருசாக வர எழுதியிருப்பான். அது ஏதோ வர தாடி வர பெருசாக வச்சுக்கிறான்னா தொப்பி போட்டுக்கினே 4 பேர் சொன்ன உடனே இவன் தான் பெரிய ஆளுன்னு வர சொல்லிட்டியா? இப்போ இந்த புக்கை வர ஃபர்ஸ்ட் என்ன வந்து கேட்கறது சார்? இப்போ இயக்கங்கள்லாம் எதனாலன்ட்டு இன்னும் நீங்கன்னா பரவாயில்ல, இன்னும் மோசங்குது. சைக்காலஜிலாம் பச்சுன்னு போயினேன்ட்டுன்னு வச்சுக்கேன், அவன் சொல்கிறான் உன்னை டிரைவ் பண்ணுறது செக்ஸ் தான் அப்படின்னு. உடனே ஆமாம் தான் பொழுது. 80 வயசுல வாழ்றவன் எதுக்கு வாழ்றான்? ஒன்று நாடெல்லாம் திறந்து போய் எல்லாம் தொங்கிட்டு ஒரு மூத்திரம் மட்டுமே போயிட்டு அது கூட அந்த வாழ்வு கூட போயிட்டு அதுவே சொட்டிங்குது. ஏன் எதுக்கு வாழ்ந்துங்கிறான்? செத்துற வேண்டியது தானே, காமன் டிரைவ் இல்லையே. இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கும் ராஜா, பச்சு விட்டு கெட்டு போயிடுவீங்க. புரியுதா? அந்த நல்ல வார்த்தைகளை கேட்டு கேட்டு நீங்கள் மோசமாக போயிட்டீங்க. அதுதான் 4 கெட்ட வார்த்தை பேசி நல்ல வார்த்தையாக்கலான்னு பார்க்குறேன். அட்லீஸ்ட் வார்த்தைனாச்சும் புனிதமாயிடும். நீங்கள் புனிதமாக மாட்டீங்க, அது எனக்கு தெரியும். ஓத்தாவை புனிதமாக்கிடலான்னு பார்க்குறேன். ஆமாம், மந்திரம் சொல்வேன், ஒத்த மந்திரம் சொல்வேன். அப்போ உண்மைப்பட்டு என்ன ஆயிடுவீங்க சார்? இதெல்லாம் நல்ல வல்ல எதிர்கால சந்ததிங்களுக்கு நல்லது இல்லை. அவன் நான் ஓத்த சொல்லிட்டேன்னா எவனா பக்கு கற்றுக் கொடுத்துட்டு போயிடுவான். அதுமாதிரி எதை பார்த்தாலும் ஃபக்குன்னுவான். இன்னும் இப்போல்லாம் புல்ச்சிட்டு, ஆனால் ஒன்றும் புல்ச்சிட்டு கத்துன்னு வந்து பாத்ரூம் போகிறவனா இப்போ ரெஸ்ட் ரூம் போயின்னுக்குறான். அங்கே என்னமோ கட்டில் பெட்டெல்லாம் போட்டு வச்சுக்கிற மாதிரியும் பத்துன்னு தூங்குற மாதிரியும் பேடுறதுக்கு போனியா ரெஸ்ட் எடுக்க போனியா? அங்கே பேண்ட் டக்குன்னு வந்துடணுமா இல்லையா? அங்கே போய் ரெஸ்ட் எடுக்கணும் என்ன அதுதான். இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் மாறின்னு போயிடும். ஆமா, அந்த வார்த்தை காணாம போயிடும். ஆமா, வருங்கால சந்ததிக்கு ஓத்தானா என்னன்னே தெரியாது. ஓத்தானா ஒத்தி செய்து கொள்றது அசிங்கமான வார்த்தையாவே ஆக்கி வச்சுக்கிறீங்க. ஓத்தானா ஒத்தி செய்து கொள், நான் சொல்றது புரிஞ்சுக்கோன்னு அர்த்தம். ஓத்தா அப்படின்னா புரிஞ்சுக்கோன்னு அர்த்தம். நீ என்ன நினைச்சுக்கிற? இருக்கட்டும். கேள்வின்னா காமமா கடவுளா? கடவுள் எல்லாத்தையும் குத்துக்குது, எல்லாத்தையும். ஆணா குத்துக்குது, பெண்ணா குத்துக்குது. குழந்தையா இருக்கும்போது நீ காமமா இருந்தியா? வயசான போது இல்லை, குழந்தையா இருக்கும்போது அப்பா ஒன்று ஒன்று தூக்குறாரு பாசமானா, அதுனா அங்கே காமமா இருந்ததே இல்லையே. சகோதரி கிட்ட காமமாகிறியா? இல்லையே. அம்மா கிட்ட காமமாகிறியா? இல்லை. எப்பவுமே நீ பொண்டாட்டிகிட்ட காமமாகிறியா? இல்லை, முடியாது. சும்மா பேச்சு அதெல்லாம். நான் இல்லை சார், எப்போ பார்த்தாலும் என் பொண்டாட்டி போனால் முறுக்கி நிற்பேன். நான் நீ ஏதோ ராடு எடுத்து கட்டி வச்சுக்கிறேன்னு அர்த்தம். எவனா முறுக்கி நிற்பானே. ஆனால் எப்பவுமே 24/7 பொண்டாட்டினா தான், பொண்டாட்டி தான். ஆனால் எப்படிக்கிறான்? எப்போ பார்த்தாலும் பொண்டாட்டி நம்பி தான் இருப்பீங்களா சார்? நான் பொண்டாட்டி பக்கத்து பார்த்தாவே வீங்கின்னு தான் இருப்பேன் நான் சொல்லிக்கிறேன். கிடையாது. அப்புறமா என்ன சும்மா தமாசு இந்த புக்கெல்லாம் வச்சு கேடு கெட்டு போயிடாதீங்க. இது கடவுள் காமம் இதெல்லாம் தனித்தனி. எல்லாம் என்ன இது தனி தனி, ரெண்டும் ஒன்று கிடையாது. காமம் நமக்கு வந்து எப்போ பார்த்தாலும் இதை ஊட்டி ஊட்டி நம்ம எப்போ பார்த்தாலும் சர்வ சதா காலமும் காமம் மாற்றியே சிந்திச்சுன்னு இருக்குது. பேசினாவே ரெண்டு பேரும் அதுதான் பேசியிருப்பாங்கன்னு நினச்சிக்கிறது. அதுதான் பேசிக்கிட்டு உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன் நான். உனக்கு தேவைப்படும் போது உனக்கு தேவை, மற்ற நேரத்தில் என்ன பிரச்சனை? இல்லை டீ கடையில் டீ குடிச்சிட்டு கிளாஸ் வச்சுட்டு வந்து நம்பி தானே கிளாஸ் வச்சுட்டு தூஞ்சி நிற்பியா எப்போ பார்த்தாலும்? ஏன் இதெல்லாம் கெட்டு குட்டி சோறா போனீங்க? கோயிலே அதுதான் காமத்தை சிலை சிலையாச்சு வச்சிருப்பான், 1 2 3ன்ட்டு. புரியுதா என்ன சொல்றேன்? எதுக்கு இதுல இருந்து விடுபடுவேன்னு. அது வந்து விடுபட்டா தான் கடவுள். காமமும் கடவுளும் ஒன்றும் கிடையாது, அது வேற இது வேற. கடவுள் உன்னதம், கடவுள் உன்னதம். ஒரு மனிதனின் புனிதத்தை எங்கடா அடைய போறான்னா கடவுளை அடைய போறான். புனிதமானவன் எப்படிடா இருக்க போறான்னா எல்லாத்தையும் கடந்திருக்க போறான், எல்லாத்தையும். அதுல காமமும் கடந்திருப்பான், எல்லாத்தையுமே கடந்திருப்பான். அன்பு, பாசம், கருணை எல்லாம் அவன் கூட இருக்கும். ஏன் கடவுள் தெரிஞ்சுன்னா அவன்கிட்ட எல்லாமே இருக்கும். கடவுள் என்ன பண்றாரு? அருள்மழை போயிடுறாரு. என்ன சொல்றது? காதலா காமமா ஓகே கொண்டாடு, தப்பு கிடையாது. கோபமா கொண்டாடு, துக்கமா கொண்டாடு, அழ வருதா அழு. இல்லை என் சோக கதையை கேளு தாய் குலமே. ஏன் தந்தை குலத்துக்கிட்ட போய் சொல்ல முடியுமா என்ன? கூட வந்து அழுவாளுங்களா என்ன? அழமாட்டானுங்க, மீசை முறுக்கி அழாதரானுவானுங்க. யார் கூட சேர்ந்து அழுவாங்க? உடனே கையை போடுவாங்க. ஏன் ஆழத்துக்கு? நமக்கு ஆழத்துக்கு டைம் வேணும். இன்னும் நீ அழாதுன்னா என்னது அர்த்தம்? யாருன்னா அழுதாங்கன்னா அழாதுன்னு சொல்றது கூட சேர்ந்து அழணும். பிறர் அழுதால் நான் அழுவேன், அதில் புரியுதா? ஏன் காரணம் இருக்காது. நீ அழுதால் நான் அழுவேன், அதுக்கு என்ன இருக்காது? காரணம் இருக்காது. உள்ளதை சொல்வேன், சொன்னதை செய்வேன், பேரொன்றும் தெரியாது. இந்த புக்குங்கெல்லாம் தூக்கி போய் கொடுத்துறீங்க, இல்லை என்ன ஆயிடுவீங்க? ஆமா, எவங்க என்ன பாத்துறாதீங்க. குழந்தைங்க பார்த்துச்சுன்னா காமத்திலிருந்து கடவுள்னு அவள் தான் 10 வயசுல காமம் வந்துடும். அதுக்கு வேற எதனா பண்ணி கொடுக்கும். புரிஞ்சுச்சா? அசிங்கமா போயிடும் கதை.
கடவுள் வேற, காமம் வேற. கடவுள் ஒரு பொருளற்றது, சுத்தமானது. நிர்குண பரபிரம்ம கருணாகர கம கம பூத பிரபஞ்சன நிஜபுர நிரந்த நிராதர நந்த ஆனந்த அதிசய. அவ்வளோ விசேஷமானது அது. எங்க எத்தனை வந்து வச்சுக்கிற? தொடை இடுக்குல எத்தனை வந்து வச்சுலன்னு பாக்குறியா கடவுளை?
இந்த பாட்டோட பொருள் சொல்லுங்க.
அதை நான் பொருள் அப்புறமா சொல்லிடலாம். அதுக்கு என்னவே இல்லை, அசுத்தமே கிடையாது, சுத்தமாக இருந்து. இங்கே நாத்தடிக்கும், கீழே நாத்தடிக்கும், மோந்துக்கிறது பார்த்து நிற்காது. சில பேர் பிடிக்கும், சில பேர் பிடிக்காது. சிலருக்கு சில நேரம் பிடிக்கும், சில நேரம் பிடிக்காது. சிலருக்கு எப்பவுமே பிடிக்காது. அந்த பக்கமே திரும்ப மாட்டான். ஐயய்ய அதெல்லாம் என்னத்துக்கு வேலைக்கு ஆகாது. முடிஞ்சா என்ன பண்ண, ஒரு பக்தி புக்கை பச்சுன்னு இருக்கணும். கடவுளுக்கு அதுக்கு என்ன சம்மந்தங்குதா? கடவுள் வேற, காமம் வேற. இங்கிருந்து அங்கெல்லாம் போக முடியாது. போனோம்னா எதை வேணா போகலாம், கோவப்பட்டே போகலாம். கடவுள்கிட்ட எப்படி போகலாம்? செம்ம கோவமாக போகலாம், திட்டினே போகலாம். ஒருத்தன் என்ன பண்ணிடான், பூஜைலாம் போட்டுக்கிறான் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு, ஒரு ஒன்றுமே பிடுங்கல. நடா இவன்லாம் பிடுங்கல, இவன்லாம் கிருஷ்ண நடா சனி நேற்று போய் பன்னில் வச்சுக்கிறான். இப்போ கற்பனை வீட்டில் அடுப்பு போட்டு வைக்கிறான், போக நீட்டாக கிருஷ்ணாண்ட போகுது. ஏன் நம்பிக்கையோட இருக்கிறான், இந்த பார்த்துன்னு கண்டுக்காமக்கிறான் போது தான் நம்பிக்கையோட எடுத்து வச்சான், இருக்கிறான் பொழுதுன்ட்டு. வச்சுருக்கும் போது என்ன நினச்சிக்கிறான், சந்தேகப்பட்டுன்னு கும்பிட்டு இருந்துக்கிறான். புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? அதனால காமம் வேற, கடவுள் வேற. காமம் சார்ந்து வாழ்கிற நம்ம இயக்கங்களுக்கெல்லாம் காரணம் காமம் கிடையாது. காமம் ஒரு நேரத்துக்கு மட்டும்தான் வரும். அது ஒரு 18 19 இல்லை 15 16 ஆளாளுக்கு மாறுது, தெரியாது எனக்கு. ஒரு காலத்தில் உருவாகி ஒரு காலத்தில் உதிர்ந்துடும். உதிராமல் போனால் கூட மனசில் மட்டும்தான் இருக்கும், உடம்பால முடியாது. உடம்பால என்ன ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன பண்ணாது, முடியாது, சாத்தியமே கிடையாது. சும்மா அதெல்லாம் அன்பு இருந்தால் மட்டும்தான் எதுவரை வாழ்க்கைய அன்பு இருந்தால் மட்டும்தான் உங்கள் காமமும் தொடர்ந்து வரும். அது அன்புனால, கடவுள்னால இல்லை. அது நீங்கள் தக்க வச்சுக்கிற சக்தி. நீங்கள் சாப்பிட்றது, நீங்கள் தூங்குறது, அது மேலே ஆர்வமாக இருக்கிறது, அதை கொண்டாடுறது, அதன் புனிதத்தை வாழ வச்சுன்னுக்கிறது, அப்போ தான் சாத்தியம். ஒரு வெறுப்பேற்றுற பொண்டாட்டி இருந்தால் போயிடும், இருக்கத்தும் போச்சுடா, உள்ளதும் போச்சுடா, நொல்ல கண்ணான்ற மாதிரி ஆகிடுவீங்க. இல்லை வெறுப்பான ஒரு புருஷன் கச்சானா அந்த பொம்பளை கதை கந்தல். அவன் நல்லா அழகாக ஆட்டின்னு வந்து நிற்பா, என்ன ஆட்டுற இந்த வயசில் ஆட்டலாமானவொன்னே, ஆமாம் இல்லை வயசு ஆச்சுன்னு இப்படி ஆகிடுவா. புரியுதா? இப்படின்னா ஆட்டின்னு புள்ளகாரன் வந்து சொல்லுவான், கொலுசு போடணும் ஜிலு ஜிலுன்னு யாருன்னு தெரிய மாட்டேதுன்னுவான். மாமியார் என்ன பண்ணுவா, மருமகன் வந்தோடனே கொலுசை எடுத்து போட்டுருவா, மாமனார் சோகமாயிடுவார். நம்ம அப்படி கிடையாது. இல்லை நான் மருமகளை பார்க்க வேண்டியதாக இருக்கும், நீ கொலுசை போட்டுன்னு என்ன பண்ணுவா? பார்க்கறதுனா நீங்கள் ஒன்றும் வேற மாதிரி போயிடுவீங்க. நான் தான் சொன்னேன். ஆமாம், நீங்கள் வேற மாதிரி வார்த்தை போட்டால் யார் பிரச்சனை? அது உங்கள் பிரச்சனை, என் பிரச்சனை அது கிடையாது. நான் என் மருமகளை எப்படி பார்க்க போறேன்னா என் பொண்ணு போல பார்க்க போறேன். கொலுசு இசையை திருடி, யார் கொலுசு இசையா?
பொண்ணோட கொலுசு இருக்கு, பொண்ணுக்கும் கொலுசு இருக்கும் தானே. சின்ன சின்ன நடை நடந்து குழந்தை நடந்து வரும் தானே. நீங்கள் காமக்கண்ணோட பார்த்தீங்கன்னா என்ன புரியாது? அந்த கொலுசு இசை யாருதுன்னு நினச்சி நிற்பீங்க? பொண்டாட்டி இது மட்டுமே நினச்சி நிற்பீங்க. குழந்தைக்கு கொலுசு போடணுமா இல்லையா? சமயத்தில் ஆண் குழந்தை கூட இருக்கும், போட்டுன்னு இருக்கும். போட்டுன்னு இருக்குமா இருக்காதா? அப்போ கொலுசு இசைன்னா நீங்கள் என்ன நினைக்கக்கூடாது? பொம்பளை இசைன்னு நினைக்கக்கூடாது. உங்களுக்கு மத்தியேறி போய் காமம் மட்டுமே உள்ள புல்லாயிட்டு கடவுள் வர கூட கொண்டு வந்து வச்சுன்னு கடவுளும் காமும் ஒன்றா, அது வர இயங்கிறதுக்கு அதுவாக காரணம்னு. 80 வயசுல வந்து கேள்வி சொல்லலாம், கடவுளும் காமம் சொல்லுவேன், காமத்தை நீயே விட்டுருப்ப. அதெல்லாம் வேலைக்காக சார். ரொம்ப நாள் போர் அடிச்சு போகும் போதும் ஒன்று ஆயிடுவேன். போர் அடிக்கல வாழாமே சும்மா மனசுக்குள்ளே நினச்சின்னு பாஸ்வேர்டை வச்சுன்னு இருப்பேன் பழைய காதலி பேர். அதுவும் உன் பிரச்சனை தான். கடவுளுக்கும் காமத்துக்குன்னா இல்லை. No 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 no, உருப்படாது. மனித இயக்கத்துக்கு காரணம் கடவுள். மனித இயக்கத்துக்கு காரணம்னா கடவுள். காமம் ஒரு அங்கம், அதையும் கொண்டாடிக்க, அதுவும் இஷ்டம், சந்தோஷமா இரு, பார்த்துக்கோ, ரசிச்சுக்கோ, கொண்டாடிக்கோ. மானே தேனே மரகதமே அப்படிலாம் மானே.
அப்புறம் மனிதன் இயக்கத்துக்கு கடவுள் காரணம், மனிதன் உற்பத்திக்கு காமம் காரணமா?
ஆமா, மனித உற்பத்தி காமத்தின் வழியா நடக்கட்டும்னு கடவுள் காரணம். மனித உற்பத்தி நடக்கணுன்றதுக்காக காமத்தை கொடுத்தது கடவுள், காமத்தை கொடுத்தது கடவுள்.
ரெண்டுமே.
கடவுள் கூட போய் காமத்தை வைக்கக்கூடாது, கொடுத்ததே அதான். கடவுள் தான் எனக்கு எல்லாத்தையும் கொடுத்தது. பாசத்தை, அன்பை, கருணையை எல்லாத்தையும் கடவுள் எனக்கு கொடுத்தது. அதில் காமத்தையும் கொடுத்துருக்குது. காமத்தை எதுவுமே கடவுள் கூட எதையுமே கடவுள் கூட வைக்கக்கூடாது. கடவுள் கடவுள் தான், கடவுள் நிகரற்றது. அது எதையும் கொடுக்கலன்னா எல்லாத்தையும் அதான் கொடுத்தது. அதை கூட எதையுமே வைக்கக்கூடாது. அது குத்துறதுனால இது குத்துறதுனால அது இல்லை. பாட்டு ஒன்று இருக்கும், கரும்பு ஏமா இனிக்குது இப்படிலாம் போயினே இருக்கும். லட்டு லட்டு ஏமா இனிக்குது, சர்க்கரை சர்க்கரை ஏமா இனிக்குது, கரும்பு கரும்பு ஏமா இனிக்குதுன்னா கடவுள் குத்தாரு இனிக்குது. அப்போ கடவுள் கூட இனிப்பாரு, ஆமாங்கன்னு இனிப்பாரு. பாவக்காய் ஏமா கசக்குது, ஆமா கடவுள் குத்தாரு, கடவுள் கூட கசப்பாரா? லட்டு குத்த, சக்கரை குத்த, கரும்பு குத்து கடவுள் தான் என்ன பண்ணிக்கிறாரு? பாவுக்காக குத்துறாரு. இப்போ கசப்பாரா இனிப்பாரு அவரு? கடவுளுக்கு எந்த டேஸ்ட்டும் கிடையாது. நாக்கை வெளியே வச்சு ஆட்டி பாருங்க, ஒரு டேஸ்ட்டும் இருக்காது. அப்படித்தான் இருப்பார் கடவுள். புரிஞ்சிச்சா? அது யாரை கூட பண்ணுறது, எதை கூடவும் கம்பேர் பண்ண கூடாது. இந்த மாதிரி அசிங்கமான புக்குங்கெல்லாம் படிச்சுட்டு கேடு கட்ட புக்குங்க அதுங்கெல்லாம். ஆமாம், நீங்கள் 5000 ரூபாய் கொடுத்து இல்லை 600 ரூபாய் கொடுத்துருப்பீங்க. அது ஒரு மொழிபெயர்த்ததுன்னு வர போட்டிருப்பான். அந்த ஞானி எழுதியது நாங்கள் என்ன பண்ணி வச்சுக்கிறோம் மொழிபெயர்த்துன்னு. இந்த மாதிரி புக்கை பற்றி எப்படின்னா வரீங்க நீங்கள்? இந்த ஆத்மா புக்கெல்லாம் படிச்சு பேட்டர்ன் ஆகிட்டுக்கிறீங்க. அந்த மாதிரி பேட்டர்ன்லாம் ஆகிடாதீங்க, புரிஞ்சிச்சா? அந்த மாதிரி இந்த வாரம் ஃப்ரம் செக்ஸ் டு காட், அது வாரம் இங்கிலீஷில் படிக்கிறது. யாருன்னா போகும்போது ட்ரெயினில் வச்சுன்னு நம்ம பார்ப்போம், பக்கமே திரும்ப மாட்டாங்க, இவ்வளோ நேரமாக எப்படா வச்சுக்கிறான்னு. அப்போ தான் தெரியும் நம்ம சீனை ஓட்டுறானுங்க பொழுது.
புரியுதா? நிறைய பேர் பார்த்துருக்கீங்களா, ட்ரெயின்லலாம் புக்கு எடுத்து வச்சுன்னு இருப்பான். என்ன புக்கு? நிறைய பேர் இது ஒரு பேஷன் ஆயிடுச்சு. இந்த சாமியார் எனக்கு தெரியும், எனக்கு அவரை தெரியும், இவரை தெரியுன்றதுல, அந்த கோசோவை தெரியும், ஆமாம் அந்த பூசோவை தெரியும்ன்றது. அவர் தான் அப்படியே ஆன்மீகத்தின் உச்சம். எங்கடா கல்யாணம் பண்ணார் அவரு? பொண்டாட்டி யாருனாங்கிறாங்களே, புள்ள எதனா இருக்குதா? அவர் வித்தியாசமான துறவின்னா வித்தியாசமான துறவி, எல்லாரையும் போட்டு கேட்டு இருந்தாமா? அவர் பிறக்கவும் இல்லை, அவர் இறக்கவும் இல்லை. நம்ம தான் பேசி கெடுக்கணும். பிறக்காத இறக்காத சனின்னு என்ன பண்ணுங்கணும், நம்ம பேசி கெடுக்கணும். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.